தாவீதுக்கு விரோதமாக அநேக சத்துருக்கள் எழும்பினார்கள். அதுல ஒரு சத்துரு தான் சவுல். அவன் துரத்தி கொண்டே இருக்கிறான். அந்த ஆவி என்ன பண்ணுதுங்க? துரத்துது. இவன் பயந்து குகைகள் மலைகள் ஓடி ஓடி. ஒரு வாழ்க்கையில உயர்வு வர வேண்டுமா? நடுவில் சில சத்ருவின் கிரியைகள் வரும். வரும் பொழுது நீங்கள் கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ரட்சித்து பாதுகாத்து காப்பாத்திக் கொண்டே வருவார். ஒரு நாள் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஏன்பா நீ அவனோடு தப்பி வைக்கிறீங்க, ரட்சிக்கிறீங்க, அந்த சத்துருவை நீங்கள் எடுத்து போட்டுடலாம் இல்லையா? இந்த சவுலை நீங்க ஒழிச்சு போட்டுடலாம் இல்லையாப்பா? எவ்வளவோ பிரச்சனை இருக்கு தாவீதுக்கு என்ன சொல்றது. ஆண்டவர் சொன்னா, நான் சவுலை ஏன் வச்சேன்னு தெரியுமா? தாவீதுக்கு என்னை காண்பிக்கும்படி, நான் எப்படிப்பட்ட தேவன், நான் நல்லவர் வல்லவர் ரட்சிப்பின் தேவன் காண்பிக்கும்படி சத்ருவை நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன். இதே போல உங்க வாழ்க்கையில ஏன் போராட்டம், ஏன் கஷ்டம், ஏன் சத்ரு வரான்? கர்த்தர் உங்களோடு இருக்கும்படி, உங்களிடத்தில் அவரை வெளிப்படுத்தும்படி இந்த கிரியை நடந்து கொண்டிருக்கிறது. சத்ருவை கண்டு பயப்பட வேண்டாம். அவனை குறித்து நீங்கள் கவலையே படாதீங்க. அவன் இருக்கிறான், இவன் இருக்கிறான், இவன் இருக்கிறா, இந்த வீட்டுக்குள்ள இந்த பிரச்சனை, இந்த வீட்டுக்குள்ள இவர்கள் இருக்கிறான்னு சொல்லி கவலைப்படாதீங்க. அந்த சத்ருவுக்கு ஒரு சாட்சியாக கர்த்தர் உங்களை ராஜரீக ஆசாரிய கூட்டமாக சபைகள் மத்தியில் இந்த உலகத்தில் வானத்தும் பூமியும் படைத்த தேவன் உங்கள் உயர்த்ததை உன் சத்ரு கண்கள் காணும். தேவன் சொல்கிறார், தாவீதின் கொம்பை உயர்த்தின தேவன் நீ தலைகுனிந்த இடத்துல அதே இடத்துல உங்களை உயர்த்துவார். ஆமென்.